First of all அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்குபேட்டர் தான். ஸோ நம்ம வள வளன்னு பேச வேணாம், மெயினான விஷயம் என்னமோ அதை மட்டும் நம்ம கண்டென்ட்டாக பேசிட்டு போயிடலாம். என்ன அப்படின்னா, ஸோ இந்த இன்குபேட்டர் பற்றின முழு விவரங்கள் நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த ஒரு வீடியோவில் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சொல்ல போகிறோம். அண்ட் அது போக நம்ம இந்த இன்குபேட்டர் வந்து யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விவசாயம் காப்போம் இன்குபேட்டர் கீர்த்திவாசன் கிட்ட தான் வாங்கணும். ஸோ தமிழ்நாட்டிலேயே ரொம்ப லோ ப்ரைஸில் பண்ணிட்டு இருக்காரு. கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மாடல் இன்குபேட்டர் இருக்குது. ஒன்று சின்னது, இதனுடைய கொள்ளளவு முட்டை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஸோ ஐம்பது முட்டை வச்சுக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி நானூறுபா. கொரியர் சார்ஜ் ப்ளஸ் நூறுரூபா சேர்த்துக்குங்க. ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. அண்ட் இதே பெரியது பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரம் ரூபாய் கொரியர் சார்ஜோட சேர்த்து நான் சொல்கிறது. ஸோ கொரியர் சார்ஜ் இல்லாமல் ஆயிரத்தி எட்நூறுபா. இதனுடைய கொள்ளளவு முட்டை பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது முட்டை வச்சுக்கலாம் இதில். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மேனுவல் தான். அண்ட் தர்மாகோல் பாக்ஸோடைய திக்னஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா த்ரீ எம்எம் திக்னஸ். ஸோ அதனால நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கரண்ட் இல்லைனாலும் உங்களுடைய ஆச்சிங் வந்து நிற்காது, முட்டையோடைய அந்த ஹீட் வந்து குறையாமல் அப்படியே இருக்கும் ஒரு நாள் வரைக்கும், ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். ஏன்னா த்ரீ எம்எம் திக்னஸ் இருக்கிறது அப்படிங்கிறதுனால. அண்ட் அது போக அவங்க நாலு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்காங்க. எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்தாலும் சரி ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அதன் மூலிமா வந்து ஃபால்ட்டை வந்து அரெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸ் வந்து அவங்களுடைய இன்குபேட்டர் தராங்க. இது மேனுவல் இன்குபேட்டர் தான். ஸோ அண்ட் அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய ப்ரொசீஜர் நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் நிறைய நண்பர்கள் வந்து முட்டைகளை ஃபெயிலியர் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நிறைய நண்பர்களுக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, என்ன அப்படின்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக விளக்குறேன். ஸோ ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பெரிய இன்குபேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு குண்டு பல்பு சேர்த்து அவங்களே கொடுத்துருவாங்க, ரெண்டு ஹோல்டரு. அண்ட் அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேனு, ஒரு குவாலிட்டியான அடாப்டர் தான் இவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி நண்பர்களுக்காக கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் பார்க்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா முட்டைகளை எப்படி நம்ம இதில் லோட் பண்ணுறது அண்ட் எப்படி இதை ஆச்சிங் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது நம்ம இன்குபேட்டரில் முட்டையை லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இன்குபேட்டருக்குள்ளே ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் ஆற்று மணல் இருந்தால் ஆற்று மணல் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதாவது சம்திங் ஏதோ ஒரு மண்ணை ஒரு இன்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம முட்டையை வந்து லோட் பண்ண போகிறோம் ஒன் பை ஒன்னா. ஸோ அதுக்காக தான். அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் முட்டையை லோட் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ அப்போ வந்து ஒரு பவுலில் தண்ணி வைக்கணும் ஈரப்பதத்துக்காக. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒன்று ஃபேனுக்கு நேராக வைங்க, அப்படி இல்லைன்னா ஃபேன் பக்கத்தில் குண்டு பல்பு இருக்கு இல்லைங்களா, ஸோ அது அதுக்கு நேராக வச்சிங்கனாலும் ஓகே தான். அண்ட் இன்னொரு விஷயம், சின்ன சின்ன பவுல் மாதிரி இருக்கிறதுல வைக்காதீங்க, கொஞ்சம் முட்டையை விட உயரமாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பவுலில் வைங்க. ஏன் அப்படின்னா ஸோ அப்போ தான் தண்ணியில் வந்து ஈரப்பதம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அது வந்து கொஞ்சம் ஃபேனு கிட்ட இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ டவுன்லேருந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் ஃபேன் கிட்ட இருந்து ஒரு குளிர்ச்சியான காற்று சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதுக்காக சொல்கிறேன்.
ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இது ப்ரொசீஜர் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு தடவை, மாலையில் ஒரு தடவை. ஸோ ரெண்டு தடவை நீங்கள் டைம் வச்சுக்கோங்க திருப்புறதுக்கு. ஆறு டு எட்டு மார்னிங், அதே மாதிரி ஈவினிங் சிக்ஸ் டு எயிட் இந்த டைமிங்குள்ளே முட்டையை ஒரு வாட்டி ஸ்வைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வாட்டி ஈவினிங் வந்து இப்படி ஸ்வைப் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு ஸ்வைப் பண்ணி விட்டுருங்க, திருப்பி விடுங்க. ஏன் அப்படின்னா இது நம்ம மேனுவல் அப்படிங்கிறதுனால கோழி இல்லை, அதாவது ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுல முட்டைகள் சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு ஒன் டைம் இல்லை த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒன் டைம் வந்து முட்டை ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும் ஆட்டோமேட்டிக் மிஷினில். பட் ஆனால் இதில் அந்த மாதிரி ரொட்டேட் ஆகாது. இது மேனுவல் அப்படிங்கிறதுனால நம்ம தான் இதை வந்து ரொட்டேட் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை. நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க, வீட்டில் வெட்டியாக தான் இருக்கீங்க அப்படின்னா மூணு தடவை கூட நீங்கள் அதை திருப்பி விட்டலாம். ஸோ அந்த முட்டையில் மார்க் பண்ணிக்கோங்க. முட்டை இப்படி இருக்குன்னா இந்த சைடு ப்ளஸ், அதுக்கு ஆப்போசிட்டில் மைனஸ், அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மூணு மூணு முறை திருப்புற மாதிரி பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே தான். ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு நம்பரில் முட்டையில் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ காலையில் one time, afternoon one time, evening one time. So இந்த மாதிரி மூணு மூணு வேளையும் ஒரு ஒரு முறை திருப்பினாலும் ஓகே தான். அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னாலும் ஸோ ஒன் டைம் காலையில், ஈவினிங் ஒன் டைம் அந்த மாதிரி பண்ணாலும் ஓகே தான். அப்படி இல்லை நீங்கள் எங்கேயாவது வெளியில் வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னாலும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் திருப்பலாலும் எந்த பிரச்சனையும் ஆகாது. முட்டைக்கான அந்த ஈரப்பதமும் வெப்பநிலையும் கரெக்டாக இருந்தால் போதும், முட்டை கரெக்டாக பொரிக்கும். பட் ஆனால் இது மேனுவல்ன்றதுனால நம்ம கருவுக்கு தேவையான அந்த வெப்ப ஆற்றலையும் ஈரப்பதத்தையும் சரிபாகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம முட்டையை திருப்பி விடுறோம். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அண்ட் மூணாவது ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி முட்டை திருப்பிட்டே வரீங்களா, ஆறு இல்லை ஏழாவது நாளில் பார்த்தீங்க அப்படின்னா முட்டையில் கரு கூடி இருக்கும். ஸோ அதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஒரு ஃப்ளாஷ் லைட் எடுத்து முட்டையை வச்சுக்கோங்க. ஃப்ளாஷ் லைட் நம்மளுடைய மொபைல் ஃப்ளாஷ் லைட்டோ ஸோ ஏதோ ஒரு டார்ச் லைட் வச்சு நீங்கள் முட்டைக்குள்ளே அடித்து பார்த்தீங்க அப்படின்னா கரு கூடி இருக்கிறது தெரியும். ஸோ அந்த மாதிரி கரு கூடி இருக்கக்கூடிய முட்டைகளை தவிர்த்து கரு கூடாத முட்டைகள் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த முட்டைகளில் நீங்கள் ஏழாம் தேதி இல்லை ஆறாம் தேதி செக் பண்ணுறப்போ அது கரு கூடலைன்னு தெரிஞ்சால் எடுத்துருங்க. ஸோ முட்டைகளை வெளியே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே கொஞ்சம் ஃபேஸ் நிறைய கிடைக்கும். ஸோ முட்டைகளை திருப்புறதுக்கு இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ நம்ம நூற்றி இருபது முட்டைகள் வைக்கிறப்போ நெருக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ திருப்புறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பட் ஆனால் கொஞ்சம் நெருக்கம் இல்லாமல் கொஞ்சம் இடையிடையே இருக்கிறது மூலிமா ஸோ திருப்புறதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் உங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கும், என்ன அப்படின்னா ஒரு சிலருக்கு இந்த ஏழாவது நாட்கள் நம்ம கரு கூடி இருக்கா இல்லைன்னு பார்க்குறோம்ல ப்ரோ, அப்படி பார்த்த பிறகு அந்த முட்டைகள் கரு கூடாமல் இருக்குது, அதை எடுத்து நம்ம பொரித்து சாப்பிட்லாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸோ சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா ஸோ ஏழு நாளில் ஒரு முட்டை வந்து இன்குபேட்டரில் இருந்து வெளியே எடுக்கிறப்போ ஸோ கரு நீங்கள் உடச்சி பாருங்கள், கரு வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சாப்பிடுங்க, பிரச்சனையே இல்லை. அண்ட் கரு ஒரு சில முட்டைகள் நல்லா இருக்காது, ஸோ கெட்டு போயிருக்கும். அந்த மாதிரி முட்டைகளை மட்டும் தூக்கி எரிஞ்சிருது நல்லது. ஸோ அதுக்காக சொல்கிறேன். அண்ட் இது மாதிரியும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து இன்குபேட்டரை இப் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ உங்களுக்கு இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நிறைய நண்பர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹியூமினிட்டி. ஸோ ஈரப்பதத்தை சரியாக மெயின்டெனன்ஸ் பண்ணாததுனால நிறைய நண்பர்கள் முட்டைகளை ஃபெயிலியர் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபெயிலியரை தடுக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் ஸோ ஹியூமினிட்டி மிஷின் வாங்குறது தான். ஸோ அதை தவிர்த்து வேறு வழியே கிடையாது. ஸோ ஹியூமினிட்டி மிஷின் நீங்கள் வாங்கி செக் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஈரப்பதம் எந்த அளவுக்கு வைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஹியூமினிட்டி மிஷின் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ ஈரப்பதம் கரெக்டாக வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் எத்தனை பர்சன்டேஜ் ஈரப்பதம் இருக்கணும் அப்படின்னா, ஒரு முட்டைக்கு ஸோ ஒன்றுலேருந்து பதினெட்டு நாளுக்கு வந்து நீங்கள் ஐம்பத்தஞ்சிலிருந்து ஒரு எழுபது பர்சன்ட் ஹியூமினிட்டி, அதாவது ஈரப்பதத்தை மெயின்டெனன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இன்னும் ஈஸியாக இருக்கும். முட்டையை முட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய கோழி குஞ்சு வெளியில் உடைச்சிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், அந்த மூணு நாட்கள் இருக்கு இல்லையா, பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒரு நாட்கள், அந்த மூணு நாட்களுக்கு நீங்கள் ஸோ ஈரப்பதத்தோடைய லெவலில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ எழுபத்தி அஞ்சு சொன்னோம் இல்லையா, ஸோ அந்த எழுபத்தி அஞ்சுலேருந்து ஒரு எண்பது இல்லை எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஈரப்பதத்துக்கு கொஞ்சம் இன்னும் வந்து அந்த முட்டைக்குள்ளேருந்து வெளியில் கோழி குஞ்சு உடைச்சிட்டு வரதுக்கு வெளியே ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய நண்பர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா, முட்டைக்குள்ளவே கோழி குஞ்சு மூக்குத்துது, பட் ஆனால் வெளியில் வர முடியாமல் இறந்து போகுது அப்படின்பாங்க. ஸோ அந்த பிரச்சனைக்கு தான் இந்த ஒரு சொல்யூஷன், ஈரப்பதத்தை கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஏன்னா வந்து இன்குபேட்டருக்குள்ளே இருக்கிற வெப்பநிலையில் நம்ம ஈரப்பதம், அதாவது நம்ம நம்ம இந்த மாதிரி ஹோல்ஸ்லாம் போடணும் தெரியலீங்களா? ஸோ அந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிருப்பீங்களா இன்குபேட்டரை. ஸோ அந்த இன்குபேட்டர் மூலியமாக ஹோல்ஸ் போட்டுறதுல வெப்பங்கள் வெளியேறும். ஸோ அந்த வெப்பங்கள் வெளியேற முடியும். நம்ம திறந்து மூடும் போது திறந்து மூடும் போது ஹியூமிடிட்டி லெவல் வந்து கொஞ்சம் ஏறத்துக்கு, அதாவது இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடலாம். ஸோ ரூமில் இருக்கும்போது ரூமில் அந்த ஈரப்பதம் வந்து கரெக்டாக லெவல் இருக்காது, பண்ணைகளில் ஒரு மாதிரி இருக்கும், வீடுகளில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ ஈரப்பதங்கள் உங்களுக்கு கரெக்டாக வந்து அமையாது. ஸோ அதுக்காக சொல்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம வந்து தண்ணி குறைய குறைய ரெண்டு நாளைக்கு ஒரு முறை, மூணு நாளைக்கு ஒரு முறை ஸோ புது தண்ணியை நீங்கள் மாற்றுறது நல்லது. ஸோ ஒரு தண்ணியை ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி தண்ணி பவுல் வச்சுருவோம். ஸோ அந்த தண்ணியை நம்ம மாற்றாமல் ஸோ அப்படியே வந்து தண்ணி ஃபில் பண்ணிகிட்டே வருவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணுறது மூலியமாகவும் ஸோ ஈரப்பதம் நிறைய கிடைக்காது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து பழைய தண்ணி வைக்கிறப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஹீட் எல்லாமே என்ன பண்ணும், அந்த தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஈரப்பதங்களை அப்சர்வ் பண்ணி இது பண்ணிடும், ஸ்ப்ரெட் பண்ணிடும் ஃபுல்லாகவே. ஸோ அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியில் ஈரப்பதத்துக்கான அந்த வீரியத்தன்மை இருக்காது தண்ணியில். ஸோ அந்த வீரியத்தன்மைக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, புது தண்ணியை மாற்றுறப்போ அதில் எக்ஸ்ட்ரா வந்து அந்த ஆக்சிஜன் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணாலும் முட்டைகள் வந்து வெளியில் போ கோழி குஞ்சுகள் உடச்சிட்டு வெளியில் வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா முட்டைகள் வந்து கருக்குள்ளே செத்து போகிறத தடுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான நிறைய கண்டென்ட் கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் நம்மளுடைய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் பேஜாக இருக்கட்டும், ஸோ அதில் கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். ஸோ எனவே நான் உங்கள் நாளைக்கு இதே மாதிரி வேறு ஒரு புதிய வீடியோவில் வந்து பார்க்குறேன். நான் உங்கள் Anand Keerthi. Tata, bye bye.